ஜப்பானுடன் கலந்துரையாடி துறைமுக செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்க திட்டம், ஜனாதிபதி ஜப்பானுக்கு வருமாறு தூதுவர் உத்தியோகபூர்வமாக அழைப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டின் துறைமுகம் சார்ந்த திட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் செயற்பாடுகளில் முதலீடு செய்ய ஜப்பானிய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் இசமோதா அகியோ இதற்கான உடன்பாட்டை தெரிவித்தார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. ஜப்பானிய அரசாங்கம் அண்மையில் ஆரம்பித்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு உதவி திட்டத்தில் இலங்கையும் இணைந்து கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜப்பானிய தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு பிராந்தியத்தில் தேசிய நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்காக ஜப்பான், சுவிட்சர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா இணைந்து மேற்கொள்ளும் திட்டம் குறித்ததன் போது ஆராயப்பட்டது. இதன்போது இதன் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜப்பான் தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெளிவுபடுத்தினார். டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் விமான நிலைய முதலீடுகளின் தற்போதைய நிலைமை, முன்னேற்றம் குறித்தும் இருவருக்கும் விரிவாக ஆராய்ந்திருக்கிறார்கள். விரைவில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு ஜப்பானிய தூதுவர் இச்சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுத்தார். ஜப்பானிய சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே, பொருளாதார மற்றும் நிதி விவகாரங்களுக்கான ஜனாதிபதி ஆலோசகர் கலாநிதி துமிந்த ஹுலங்கமுவ, ஜப்பான் தூதரகத்தின் முதல் செயலாளர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு ஒத்துழைப்பு பிரிவின் பிரதானி ஒஹாசி கெஞ்சி உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.